ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் உள்ள 2 கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு நியாய விலைக் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அரிசி, சர்க்கரை, கோதுமை, எண்ணெய் போன்ற உணவு தானியங்களையும் வழங்கிட்டு வர்றாங்க. அதனால் தீபாவளிக்கு முன்கூட்டியே பார்த்திங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளேயே வந்து பொதுமக்களுக்கு அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் விநியோகிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தாயுமானவர் திட்டத்தின் கீழே 70 வயதுக்கு மேலானவர்களுக்கு 5, 6 தேதிகளில் அவர்கள் வீடுகளுக்கே சென்று பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசாக பார்த்திங்கன்னா ஏற்கனவே இலவச வேட்டி சேலை, அரிசி, வெல்லம், கரும்பு வழங்கப்பட்ட நிலையில் இந்த முறை பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கான டோக்கன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதற்கான அறிவிப்பும் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.